அன்புள்ள பொதுமக்கள் அனைவருக்கும், சாலை பாதுகாப்பை பற்றி தான் இப்போ ரொம்ப அதிகமாக பேசிகிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டிலேயே அதிகமான விபத்தாகக்கூடிய இடம் தருமபுரி, சேலம், அதை ஒட்டியுள்ள தொப்பூர் என்ற ஒரு பகுதியில் ஒரு மாதத்திற்கு குறைஞ்சபட்சம் ஒரு 40-50 பேராவது அடிபடுவாங்க. ஒரு 10 பேராவது அதில் வந்து இயற்கை மரணம் மாதிரி ஆக்சிடென்ட்லேயே இறந்துருவாங்க. இதை தவிர்க்கிறதுக்காக பல்வேறு முயற்சிகளை சென்ற மாவட்ட ஆட்சியரும் தேசிய நெடுஞ்சாலைத்துறையும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்தது. அதன் மூலம் சில விபத்துகளை குறைப்பதற்கு தருமபுரியினுடைய முன்னாள் ஆர்டிஓ தாமோதரன், இன்றைய பணி செய்யக்கூடிய தரணிதர் மோட்டார் வாகன ஆய்வாளர்கள்லாம் பெரிய ஒரு முயற்சி எடுத்து தொடர்ந்து இந்த இடத்துல விபத்தை தடுப்பதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வந்தாங்க. அதன் பகுதியாக தற்போது விபத்துகள் பல மடங்கு குறைஞ்சிருக்கு. இந்த இடத்துல தினசரி லாரி ஆக்சிடெண்ட் ஆகும், டிராபிங் ஆகும், ஜாம் ஆகும். 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் கூட வாகனத்தில் காரில் பயணம் செய்கிறவங்க அவங்களுடைய இலக்கை அடைய முடியாது. ஆனால் தொடர்ந்து இதை கண்காணித்து இதற்கான முயற்சி எடுத்த முன்னாள் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்களும் இந்நாள் மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர் சதீஷ் என்பவரும் நடவடிக்கையின் மூலமாக இப்போது இந்த தொப்பூரினுடைய ஒரு பகுதியை வனத்தை அழித்து சாலை விரிவுபடுத்துகிறாங்க. அதனுடைய ஒரு பகுதி தான் இந்த நம்ம காட்டுற இடம். இந்த இடம் வந்து இப்போ வந்து இதில் தான் வந்து ரோடு போகுது. விபத்தை குறைப்பதற்காக இது வந்து மத்திய அரசினுடைய திட்டத்தில் பல கோடி ரூபாய் நிதியை வாங்கி இப்போ இந்த சாலை பராமரிப்புக்காக வேலை நடந்துகிட்ருக்கு. இதை தவிர ஓவர் ஸ்பீடாக போகக்கூடியவர்களை கண்காணிப்பதற்காகவும் மாநில அரசு விபத்தை தடுப்பதற்காக தமிழ்நாட்டினுடைய அரசு ஒரு கேமரா ஒன்று கொடுத்துருக்காங்க. அதிக வேகமாக போனால் அவங்கள வந்து கண்காணித்து அவங்களுக்கு ஒரு ஃபைனை போடணும், அதாவது அபராதம் போடணும். அந்த பணியை வந்து தொடர்ந்து வேகமாக போகக்கூடிய வாகனங்களை கண்காணித்து அரசுக்கு நிதி சேர்ப்பதற்காக, இதன் மூலம் வருமானத்தை அதிகப்படுத்துவதற்காக மோட்டார் வாகன ஆய்வாளர் அவர்களும் மோட்டார் வாகன அலுவலர் அவர்களும் வட்டார போக்குவரத்தினுடைய அதிகாரிகள்லாம் இணைந்து ஒரு கேமராவை இங்கே வச்சுருக்காங்க. அதாவது தொப்பூரில் வச்சுருக்காங்க. அதை கண்காணிப்பதற்காக ஒருவரையும் போட்டிருக்காங்க. அந்த கேமரா மூலிமா அதிக வேகமாக நீங்கள் யார் காரில் வந்தாலும் அல்லது பஸ்ஸுலேயே வந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃபைன் அமௌண்ட்டை விழுந்துடும். 1000, 2000, 5000ன்ட்டு. இதை நீங்கள் தவிர்க்கணும். இந்த இடத்துல வரும்போது மேடு பகுதி, இறக்கம், இதை ரெண்டையும் பார்த்து அனுசரித்து ஓட்டணும். வேகமாக போகக்கூடாது. அந்த இடத்துல ஒரு கேமரா இருக்குன்றதை கண்காணிங்க. அந்த கேமராவை கண்காணிப்பதற்காக ஒரு அதிகாரி ஒருத்தரை போட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து அதிகாரிகள் மூலிமா இது நடவடிக்கை எடுக்கப்பட்டே வருகிறது. இதனால் போக்குவரத்துறை ஆணையர் அவர்கள் உத்தரவுப்படி அதிக வேகமாக போகிறது அல்லது பைப்பாரன் அடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு செயல்களை செய்கின்ற ஓட்டுநர்களுக்கு ஒரு விழிப்புணர்வாகவும் அபராதமும் செலுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. இதனால் அரசுக்கு அதிகமான வருமானங்களை ஈட்டித்தர வேண்டிய ஒரு கட்டாயத்தை நீங்களே உண்டு பண்ணுறீங்க. இதை தவிர்க்கணும். ஓவர் ஸ்பீடு யாரும் போகாதீங்க, வேகத்தை குறைங்க. சாலை பாதுகாப்பை பற்றி நம்ம விரிவாக சொல்லிகிட்டு இருக்கோம். மாநிலத்தினுடைய முதல்வர் அவர்களும் சாலை மேம்படுத்தப்பட்ட திட்டங்களை அறிவிச்சிட்டே இருக்கார். சாலை விரிவாக்கம் அதிகமாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் விபத்துகள் வந்து இந்த இடத்துல குறைஞ்சிருக்கே தவிர இந்த மாவட்டத்தில் அதிகமான விபத்துகளை இந்த தொப்பூர் கணவாயில் குறைக்கப்பட்டிருக்கு. குறைக்கப்பட்டதற்காக மக்கள் வந்து இப்போ பரவாயில்ல, இந்த மாவட்ட ஆட்சியரும் முன்னாள் மாவட்ட ஆட்சியரும் தேசிய நெடுஞ்சாலைத்துறையும் மோட்டார் வாகன அலுவலர் அவர் மோட்டார் வாகன ஆய்வாளர் அவர்களும் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தினுடைய தாமோதரன் அவர்களும் நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம மோட்டார் டுடே டிவி விசாரித்த அளவில் சொல்லப்பட்டது. நமக்கு முன்னாலே நான் காட்டுறேன் பாருங்கள். இங்கே தான் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. இந்த கோயில் பகுதியில் தான் அதிகமான இந்த இடத்துல தான் இந்த தாண்டி போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே விபத்துங்கிற ஒரு விஷயத்த அது இயற்கையாக கொடுத்துருதா என்னன்னு தெரில. ஆனால் விபத்தைகள் தடுப்பதற்காக அரசாங்கம் எடுக்கும் முயற்சிகளுக்கு அனைத்து ஓட்டுநர்களும் தயவு செய்து வேகத்தை குறைங்க. உங்களுடைய உயிரும் உங்களுடைய உடம்பும் உங்களுடைய குடும்பமும் கொஞ்சம் வந்து பாதுகாப்பாக நினைங்க. உங்களுடைய குடும்பத்தை நினைங்க. உங்களுடைய குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படுது. நம்ம வாகனத்தை ஓட்டினா தான் சம்பளம், சம்பளம் இருந்தால் தான் குடும்பம், பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இதன் மூலம் கொண்டு வர்றோம். மேற்படி இந்த சாலை விரிவாக்கத்திற்கு அரசிற்கும் மாநில அரசிற்கும் மத்திய அரசிற்கும் நான் மோட்டார் டுடே டிவி தெரிவித்துக் கொள்வதோடு இங்கே தருமபுரி மாவட்டத்தினுடைய எம்பி, மாவட்டத்தினுடைய எம்எல்ஏ, மாவட்டத்தினுடைய செயலாளர், அனைத்து கட்சி செயலாளர்களுக்கும் இதை ஒரு தீர்வை எடுக்கணும் நடவடிக்கை எடுத்த அனைவருக்கும் வந்து இந்த மோட்டார் டுடே டிவி சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் ஒரு முக்கிய நிகழ்ச்சி, பள்ளியில் இப்போ நேற்றுக்கு வந்த ரிசல்ட்டில் பல மாணவிகள் முதல் மார்க் எடுத்திருக்காங்க, இரண்டாவது மார்க் எடுத்திருக்காங்க, மூன்றாவது மார்க் எடுத்திருக்காங்க. அவர்களுக்கு மோட்டார் டுடே டிவியின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டாலும் கூட, இதில் ஃபெயிலான மாணவர் மாணவிகள்லாம் யாரும் அச்சப்பட தேவையில்லை. அடுத்தது ஒரு பரீட்சை நீங்கள் எழுதலாம், பாஸ் ஆகலாம். அதற்காக நீங்கள் வந்து வேறு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அப்பா அம்மா ஏதாவது பேசுனாங்கன்னா அதெல்லாம் கண்டுக்காமல் நீங்கள் உங்களுடைய படிப்பை கவனம் செலுத்துங்க, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கூறி இந்த விபத்தை தடுப்பதற்காக முயற்சி எடுத்த அனைத்து அதிகாரிகளுக்கும், அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா முன்னாள் மாவட்டத்தினுடைய ஆட்சியர், வட்டார போக்குவரத்து அலுவலர் தாமோதரன், இதற்கு பெரும் அவருக்கு துணையாக இருந்து வேலை பார்த்த மோட்டார் வாகன ஆய்வாளர் தரணிக்கும் மோட்டார் டுடே டிவி சார்பாகவும் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் லேபர் யூனியன் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அக்னி, மோட்டார் டுடே டிவி. அனைத்து பேரும் பாருங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். நல்ல செய்திகளை கொண்டு வரோம், பல கருத்துக்களை சொல்கிறோம், இதை ஏற்றுக்குங்க. உங்களுடைய நன்மைக்காக பேசப்படுகிறது என்று கூறி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.